இன்றைக்கி நம்ம சுண்டக்கடலை மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதத்து கூட வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஒரு மிக்சி ஜாரில் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, 15 பல் பூண்டு, 2 பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பக்கம் குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு நட்சத்திர சோம்பு, 2 கிராம்பு, சின்ன பட்டை, கல்பாசி சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை மல்லித்தழையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம பாதி வெங்காயம் தக்காளி மசாலாவுக்கு அரைச்சாச்சு. இது கூட பாதி வெங்காயமும் ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் இது கூட சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நம்ம ஊற வச்சு வச்ச சுண்டக்கடலையும் சேர்த்து வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா கிரேவியாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் ட்ரையாக தான் வேணும்னா ட்ரையாக சாப்பாட்டுக்கு போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.